வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனங்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரே இடத்துல தான் விற்பனைக்காக நிற்கு. இங்கே மகேந்திரா பொலிரோ ரக வாகனங்கள், டாடா பிக்கப்புகள், டாடா வட்டா ரக வாகனங்கள், கார், ஆட்டோ என பலவிதமான வாகனங்கள் இங்கே விற்பனைக்கு இருக்குது. இந்த வாகனங்கள் பற்றிய மேலதிக தகவலை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க, வீடியோக்குள்ளே போவோம். DAH ஒன்று நிற்கு. இது வந்து 2022ஆம் ஆண்டு. இது உற்பத்தி வந்து ஸ்ரீலங்கன், அசம்பிள் ஸ்ரீலங்கன், இந்தியன் அசம்பிள் ஸ்ரீலங்கன். இதை பற்றி பார்ப்போம். லீசிங் 37 எடுக்கலாமா? இதில் ஃபுல் பேமெண்ட் வந்து 47.
47.
நீங்கள் ஒரு கதைச்சு கொடுக்கலாம் தானே? இப்போ எடுக்கிறேன்னு சொன்னால் 47 லட்சம் சொல்லி நம்ம எடுக்கிறேன்னு சொன்னால் கதைச்சு கொடுக்கலாம். இது ஓனர் வந்து ஃபர்ஸ்ட் ஓனரா? இது வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் தான். இது 2022, அதாவது இறக்குமதி தடை செய்த பிறகு அசம்பிள் பண்ணது ஸ்ரீலங்காவில் தான் இந்த பொலிரோ. இது வந்து ஒரு க்ளோசிங் மாடல். அதாவது ரெண்டுக்கும் பாவிக்கலாம், ஓப்பனாகவும் பாவிக்கலாம், க்ளோசிங்காகவும் பாவிக்கலாம். பிஸ்னஸ் செய்கிற கடைகள் இதுகளுக்கு பாவிக்கலாம். கூடுள்ள மாடல். ABS, இது ஃபுல் ஆப்ஷனா?
இது மற்றது full option.
Full option.
Power shutter, steering.
இது வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டி பொலிரோ தான். ஒரு இன்ஜினையும் பார்ப்போம் தம்பி. பேட்டரி எல்லாம் புதுசு தானே?
புது பேட்டரி, 1 இயர் வாரண்டி இருக்கு.
பேட்டரிக்கெல்லாம் வாரண்டி இருக்குது.
எங்கள்கிட்ட இருக்கிற வண்டிகளுக்கு இன்ஜின் கியர் பாக்ஸுக்கு 1 இயர் வாரண்டியும்.
இன்ஜின் கியர் பாக்ஸுக்கு இது ஒரு வருஷ வாரண்டியும் இருக்குது. இன்ஜினால் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. 2022 அண்டைக்கு எல்லாம் நாங்கள் குறை சொல்ல அது வாகனம் பண்ணுறபடியா 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடுற வாகனங்கள் 2-3 லட்சம் வந்து ஓடும். இன்ஜின்கள் க்ளீனாக இருக்குது. நாங்கள் இன்ஜின் வெறும் 18,000 தான் ஓடி இருக்கு.
18,000 கிலோமீட்டர் தான் ஓடின வண்டி.
18,000 தான் ஓடி இருக்கு. அதில் உள்ளுக்கு இருக்கா பார்ப்போம். மீட்டர் 18,000 தான் ஓடி இருக்கு. வாகனம் வந்து எல்லாம் உள்ளுக்கெல்லாம் நீட்டாக இருக்குது. புது வாகனம் வந்தபடியாக எல்லாம் நல்லா இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வாகனம். இது வந்து power steering, power shutter, AC எல்லாமே இருக்குது. ஃபுல் ஆப்ஷன்ண்டா உங்களுக்கு தெரியும், எல்லா இதோட வந்தது. ஏன்னா பொலிரோக்களில் கடைசியாக வந்த மாடல் இதுதான். டயர் நாலு டயரும் புது ஒரிஜினல் டயர் தான் இருக்குது, புதுசாகவே இருக்குது. ஏன்னா 11,000 தான் ஓடின ஓடியே இருக்குது. நாலு டயரும் ஒரே மாதிரியே இருக்குது. உள்ளுக்கும் பார்ப்போம் இருக்கா கூட்ட.
இந்த எக்ஸ்ட்ரா வீல் காட்டவே இல்லையா?
இதுதான் உள்பக்கம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு இது சரி. கடை வச்சுக்கிறார்கள், சொந்த தொழில் செய்கிறார்களுக்கு இந்த மஹிந்திரா பொலிரோ வந்து பாவனைக்கு நல்ல உகந்த ஒரு வாகனம். மற்றது எக்ஸ்ட்ராவில் கரெக்ட் இல்லை, அப்படியே இருக்குது. இந்த டிஹெச்சை பற்றி பார்த்துருப்பியல். அடுத்ததாக என்ன ஒன்று இருக்குது, டிஏசி. இந்த டிஏசி வந்து தம்பி எத்தனையாம் ஆண்டு பதிவு?
இது என்ன 2015ஆம் ஆண்டு.
2015.
15, ஃபஸ்ட் ஓனர் வண்டி.
First owner.
அது இது manual pump.
Manual pump.
ஓ, வண்டி manual.
Manual pump. இதுக்கு ஏசிஎல் ஒன்றும் இல்லையா?
இல்லை.
இது வந்து மேனுவல் பம்ப். ஸ்டேரிங் என்ன மேனுவல் ஸ்டேரிங்கா?
Manual state.
Manual steering. இது வந்து முதல் வந்த மாடல் டிஏசி. இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
இது என்ன லீசிங் 24 லட்சம் ரூபா எடுக்கலாம்.
24 எடுக்கலாம். இது ஓப்பனு.
ஓகே.
இது வந்து பின்னுக்கு ஓப்பன் மாடல்லாம். இது எவ்வளோ உங்கள்ட பேமெண்ட்?
இது எங்களோட விலை என்ன?
ஃபுல் பேமெண்ட் என்ன?
28,50,000.
28.50 பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
இது 64,000 கிலோமீட்டர்.
64,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது வந்து டிஏசி நம்பர். டயர் எல்லாம் நான் நினைக்கிறேன் ஒரு முக்கா கொன்சன் தான் இருக்குது, நாலு டயரும். இன்ஜினை பார்ப்போம்.
இதுவும் அதே மாதிரி தான். இன்ஜின் கியர் பாக்ஸுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது.
இன்ஜின் கியர் பாக்ஸுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது, கடையால் கொடுக்கணும். அதை விட பேட்டரி வாரண்டி இருக்குது போல், புது பேட்டரி.
பேட்டரி, புது பேட்டரி 1 இயர் வாரண்டி இருக்கு.
புது பேட்டரி தான். பேட்டரிக்கும் ஒரு வருஷ வாரண்டி இருக்குது. இன்ஜின் நல்லா இருக்குது. ஒரு அந்த ஆயில் கசிவுகள் அப்படி டீசல் கசிவுகள் எதுவும் இல்லை. தண்ணி தான் அடித்து விட்டுருக்கு. ஏன்னா மழைக்கு நிற்குது. அடுத்த பின்னுக்கும் பார்ப்போம். இந்த பொலரோ வந்து ஒரு ஓப்பன் மாடல், பின்னுக்கு ஓப்பன். இதுக்கு வந்து கூட அடிக்க இயலாது. நீங்கள் அடிக்கிறதா ரிஜிஸ்டர் பண்ணி தான் அடிக்க வேணும். இது வந்து கூட அடிச்சிருக்கு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இது எப்படியும் ஓடலாம், ஓப்பனாகவும் ஓடலாம், கூட்டோடையும் ஓடலாம். இது டிஏசி ஓப்பன். இதுதான் வித்தியாசம் பொலரோக்குள்ள. இது வந்து கூடு அடித்ததுண்டு பதிவு இருக்குது ரிஜிஸ்டரில். இந்த இது நாங்கள் வாகனம் எடுக்க பார்க்கணும். சிலது ஓப்பன் அண்டு இருக்குன்னு, சில பேர் கூட அடிச்சிருப்பினோம். அது கேஸ் ஆகும், போலீஸில் ஃபைன் கட்ட வேண்டி வரும். இது ஓப்பன், இது க்ளோஸ். க்ளோஸ் உள்ளது ஓப்பனாக ஓடலாம், ஓப்பனாக உள்ளது க்ளோஸ் பண்ணி ஓடலாது. அதுதான் சட்டம். இங்கேயே ஒரு பளிச்சண்டு ஒரு ஆட்டோ ஒன்று நிற்கு. ஆட்டோ எல்லாம் புது டயர்களோட தான் நிற்குங்க. டயர்கள் எல்லாம் நல்லா இருக்குது. இது டூ ஸ்ட்ரோக் தானே தம்பி?
ஆமாண்ணா.
டூ ஸ்ட்ரோக், சிவப்பு ரெட் கலரு.
ஓ,
ரெட் கலர் மேலே ரெட் கலர் நல்லா இருக்குது. அந்த பழைய மாடலு.
முதல் வந்த மாடல்.
ஓ, முதல் வந்த மாடல் போஸ்ட். இது எத்தனையாவது ஓனர்?
இது வந்து செகண்ட் ஓனர்.
செகண்ட், ரெண்டாவது ஓனர். இது எவ்வளோ தம்பி விலை?
இது வந்துன்னா ஒரு 7 லட்சம் ரூபா சொல்கிறோம், பார்த்து கழிச்சு கொடுப்போம்.
இது வந்து 7 லட்சம் சொல்லிதான். ஆட்டோ வந்து க்ளீனாக நிற்கு. விலை வந்து பேசி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறார். ஓகே, வேறு வாகனம் நிற்கு, பார்ப்போம். அடுத்து இந்த ஹெச்எம் ஒரு நிசான் கார் ஒன்று இருக்குது. இது கூடுதலாக ஆஃபீஸருக்கு பொருத்தமான கார். இது கொஞ்சம் விலை குறைவாக தான் இருக்குது. என்ன தம்பி, என்ன விலை இது?
இது வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி.
First owner.
வண்டி ஒரு டச்சப் ஒன்றுமே பார்க்காத வண்டி.
ஃபர்ஸ்ட் ஓனர், ஒரிஜினல் வளமாக இருக்குது. ஒரு டச்சப் பிச்சப் ஓடி எதுவுமே செய்யலை. இது வந்து ஆண்டு 2003ஆம் ஆண்டு. அந்த காரில் உங்களுக்கு தெரியும், டச்சப் செய்யாமல் ஃபர்ஸ்ட் ஓனரில் நிற்கிற கார் இது. இந்த அதாவது பழைய மாடல் ஹெச்எம்என்டேக்கு 2003 வந்த மாடல். இது வந்து ஃபுல் பேமெண்ட்?
ஃபுல் பேமெண்ட் வந்து 36 லட்சம் ரூபா சொல்லுவோம்.
36 லட்சம் கதைச்சு பேசி கொடுக்கலாம் தானே?
மற்றது 30 லட்சம் ரூபா லீஸ் போட்டு.
36 லட்சம் இதுக்கு ஓனர் சொல்கிற விலை. 30 லட்சம் லீஸ் எடுக்கலாம். லீஸ் வந்து இங்கேயே கதைச்சு எடுக்கலாம். இங்கேயே வேலிட்ட கம்பெனி இருக்குது, லீசிங் கம்பெனியாக எடுக்கிற ஆட்கள் இங்கேயே வந்து கதைச்சு கொள்ளுங்க. டயர் நாலும் புது டயர் தான் இருக்குது. இது வந்து ஒரு ஓட்டோ கியர் தான். இந்த காருக்கு இன்ஜினுக்கும் கியர் பாக்ஸுக்கும் இந்த ஓனரால் ஒரு வருஷ வாரண்டி கொடுக்கப்படுது. அது மட்டும் சொல்லியிருக்கிறோம். கார் வந்து ஒரிஜினல் பலத்தோடு இருக்குது. எந்த வித டச்சப்பும் செய்யலை. ஒப்பீசர் மேருக்கு இது பொருத்தமான கார். இது வந்து இப்போ 6 லட்சத்தோட வந்தால் இங்கே மிச்சம் இந்த காருக்கு லீஸ் போடலாம்.
ஓ, ஒரே நாள்லயே நாங்கள் லீஸ்லாம் போட்டு.
ஒரு நாள்லயே எல்லாம் செய்து கொடுக்கலாம். எல்லா வாகனத்துக்கும் இங்கே நிற்கிற சகல வாகனத்துக்கும் ஒரு நாள்லயே நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்தால் உடனே லீசிங் எல்லாம் முடித்து எடுத்துக்கொண்டு போகலாம் வாகனத்தை. அடுத்த டிஏஜி ஒரு டாட்டா பிக்கப் இருக்குது. இது என்ன டாட்டா 207. இது ஒரு க்ளோசிங் மாடல் தான். க்ளோசிங்.
ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி.
இது க்ளோசிங் பாடி தான். First owner.
அந்த கொம்பனி டயருடைய இருக்கு.
கம்பெனி டயர்களோடய இருக்குது ஒரிஜினலாக. ஆனால் கிலோமீட்டர் அப்போ ஓடுனா குறைவா?
ஓ, பரவாயில்ல, 44 ஓடி.
44,000 தான் ஓடி இருக்கு இந்த வாகனம். டிஏஜி நம்பர். இது இந்த ஆண்டு 2018ஆம் ஆண்டு. இப்போ வந்திருக்கு 18. புதுப்பதிவு தான் இது. எவ்வளோ லீசிங் எடுக்கலாம் இதுக்கு?
இதுக்குன்னா ஒரு 22 லட்சம் ரூபா எடுக்கலாம்.
22 லீசிங் எடுக்கலாம். ஃபுல் பேமெண்ட்?
ஃபுல் பேமெண்ட் 28 லட்சம் ரூபா.
28, 28, 22 லீசிங் எடுக்கலாம். 28 லட்சம். இது வந்து நீங்கள் எடுக்கிறாண்டா பேசி அது ஒரு விலை வித்தியாசப்படும். அடுத்த வாகனத்தை மற்ற இது டிஏஜி டாட்டா இது டாட்டா ஏசி மாடல், ஏசி. இது என்ன விலை தம்பி?
இது முன்னா ஃபஸ்ட் ஓனர் வண்டி.
ஆ, first owner.
நாலு டயரும் புதுசு போட்டிருக்கு.
ஆ, புது டயர்.
எக்ஸ்ட்ரா வீல் இருக்கு.
ஓ.
இதுக்கு நாங்கள் சொல்கிறோம் 21,50,000.
21, 21.50ஆ? இது வந்து பொடி க்ளோஸ் தானே? இதுவும் க்ளோசிங் மாடல்லாம். அடுத்தது இது வந்து பிஸ்னஸ் செய்கிற ஆட்கள், வியாபாரங்களுக்கு, இது பிஸ்கட் கம்பெனிகள், இதுகளுக்கு எல்லாம் பொருத்தமான ஒரு வாகனம் டாட்டா. இது நாலு டயரும் புது டயர் தான் இருக்குது. இது டிஏஇ நம்பர் உண்டு. இது டாட்டா தான். இதை பற்றி இருக்கா விவரமாக கேட்போம். இது எத்தனையாம் ஆண்டு தம்பி?
இது என்ன 2015ஆம் ஆண்டு மேடம்.
2015.
27.50 சொல்கிறோம்.
27.50? 27.50. இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
இது லீசிங் வந்தோம்னா 22 மட்டும் எடுக்கலாம்.
நான் 22 மட்டும் எடுக்கலாம் லீசிங். நான் நினைக்கிறேன் இங்கே நிற்கிற எல்லா வாகனத்துக்கும் ஒரு 6 லட்சத்தோட எடுக்கலாம்.
இருந்தால் ஒரு வாகனம் எடுத்து
நீங்கள் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற சகல வாகனத்துக்கு நீங்கள் முற்பணம் வந்து 6 லட்சத்தோட வந்தால் வாகனத்தை எடுத்துக்கொண்டு போகலாம். ஏன்னா மீதி வந்து லீசிங்கே போடலாம். இதுவும் வந்து பின்பொடி வந்து ஓப்பன் மாடல் தான். இது நீங்கள் க்ளோசிங்குக்கு வந்து க்ளோஸ் பண்ணணுமென்றால், பொடி அடிக்க வேணுமென்று சொன்னால், நீங்கள் பதிவு செய்து திருப்பி கச்சேரியில் போய் பதிவு செய்து திருப்பி நீங்கள் அடிக்கலாம் உங்கள் இஷ்டத்துக்கு. ஆனால் இப்படியே மூடி ஓட இயலாது. மற்றது ஒரு பிஆர் ஒன்று இருக்குது. இது எத்தனையாம் ஆண்டு டாட்டா?
இது 2012 மாடல்.
2012.
2012.
இது என்ன மாதிரி? இது இந்த விலை என்ன தம்பி?
என்னன்னா ஒரு 18 லட்சம் ரூபா வரும்.
18 லட்சம். இதுவும் ஒரு பிஸ்னஸ்களுக்கு தான் சரி. இந்த பின்னுக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கு பொடி.
கூட்டெல்லாம் பதிவு.
ஓ, கூட்டெல்லாம் பதிவு. நாலு டயரும் புது டயர் தான் இருக்குது. நாலு டயரும் நல்ல டயர் இருக்குது. இது என்ன விலை சொன்னீங்க?
இது வந்து 18 லட்சம்.
18 லட்சம். இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
12 லட்சம் ரூபா எடுக்கலாம்.
18 லட்சம், 12 லட்சம் எடுக்கலாம். 6 லட்சம் நீங்கள் கையில் கொடுத்தா சரி. அடுத்தா நீங்கள் இங்கே உள்ள வாகனங்கள் எல்லாத்தையும் விவரமாக பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற எல்லா வாகனத்துக்கும் நீங்கள் 6 லட்சம் முற்பணத்தோடு வந்தால் மீதி லீசிங் போட்டு இங்கேயே லீசிங் வசதிகள் செய்து தரப்படும். மற்றது இந்த சேல்ஸ் வந்து யாழ்ப்பாணம் உரும்பிராயிலான் இருக்குது. விரும்பினாக்கள் இந்த டிஸ்பிளேயில் ஓனர்கிட்ட நம்பரை போட்டிருக்கிறேன். தெளிவான விவரத்தை ஓனரோட அடித்து கதைச்சு கொள்ளுங்க. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.